ஒரே நாளில் 6 லட்சம் கோடி அள்ளிய அதானி, உச்சநீதிமன்ற தீர்ப்பால் அடித்தது ஜாக்பாட். நம் இந்திய நாட்டில் முதுகெலும்பு தேய மூட்டை தூக்கும் தொழிலாளி தினமும் 8 மணி நேரம் வேலை செய்தாலும் கூட மாலையில் கிடைக்கும் சம்பளம் 500 அல்லது 1000 மட்டும்தான். சில லட்சங்களை சேர்ப்பதற்குள் காலம் முடிந்து கட்டையில் ஏறிவிடும் நமது உடல். ஆனால் அதே இந்திய திருநாட்டில் தொழிலதிபர் அதானியின் சொத்து மதிப்பு ஒரே நாளில் ஒரே ஒரு நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் சுமார் 6,40,000 கோடி ரூபாய் என்று அதிகரித்துள்ளது. இதனால் இந்திய அளவில் முதல் பணக்காரராக உயர்ந்துள்ளார். அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். குஜராத் கோடீஸ்வரர் கௌதம் அதானியின் சொத்து மதிப்பு ஒரே நாளில் 6,40,000 கோடி ரூபாயாக உயர்ந்து இந்திய பணக்காரர்கள் வரிசையில் மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளார். முகேஷ் அம்பானி இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். இருவரும் குஜராத்தின் பிள்ளைகள். அதானியின் தற்போதைய ஒட்டுமொத்த சொத்தின் மதிப்பு 97.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். ஆம், இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் 81 லட்சம் கோடி. அம்பானியின் சொத்து மதிப்பு 97 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். அந்த வகையில் இந்திய மதிப்பில் ரூபாய் 80 லட்சம் கோடி. அதானியின் இந்த ஒரு நாள் திடீர் சொத்து மதிப்பு உயர்விற்கு மிக முக்கிய காரணம் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள ஒரே ஒரு தீர்ப்பு மட்டும்தான். அதாவது, அதானி நிறுவனம் பங்குச்சந்தை மோசடியில் ஈடுபடுவதாக அமெரிக்காவை சேர்ந்த ஹிண்டன்பர்க் என்ற ஆய்வு நிறுவனம் கடந்த 2023ஆம் ஆண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இது அதானியின் சாம்ராஜ்யத்தை புரட்டி போட்டது. இது குறித்து மத்திய பங்குச்சந்தை கட்டுப்பாட்டு வாரியமான செபி விசாரணை நடத்தி வருகிறது. செபி அமைப்பு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனம் என்பதாலும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அதானிக்கும் நெருங்கிய நட்பு உள்ளதாலும் இந்த அமைப்பின் விசாரணைக்கு சில தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுவை விசாரித்து வந்த உச்சநீதிமன்றம் ஜனவரி 3ஆம் தேதி தள்ளுபடி செய்து செபி அமைப்பின் விசாரணையே போதுமானது என்று தீர்ப்பளித்தது. எனவே அதானி நிறுவனத்திற்கு இனி ஆபத்து ஏற்படாது என அறிந்து கொண்ட முதலீட்டாளர்கள் ஒரே நாளில் அதிக பங்குகளை வாங்கியதால் பங்குச் சந்தையில் அதானியின் மதிப்பு உயர்ந்துள்ளது. விரைவில் 100 பில்லியன் மதிப்பை அதானி எட்டுவார் என்று நம்பப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பரில் அதானியின் சொத்து மதிப்பு 149 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. உலகின் மூன்றாவது பெரிய பணக்காரராக இருந்தார். ஆனால் 2023 ஜனவரியில் வெளியான ஹிண்டன்பர்க் அறிக்கை அவரது வர்த்தகத்தை தலைகீழாக புரட்டி போட்டது. அவரது நிறுவன பங்குகள் 85% சரிவை சந்தித்தன. அவரது தனிப்பட்ட சொத்து மதிப்பு 37.7 பில்லியன் டாலராக சரிந்தது. இந்த நிலையில் 2023 ஜனவரியில் மிக மோசமான பின்னடைவை சந்தித்த அதானி ஒரே வருடத்தில் 2024 ஜனவரியில் மீண்டும் தனது இடத்தை பிடித்துள்ளார்.